இதில் வந்து நம்ம இன்றைக்கி ரெண்டு கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாந்தினி டிசைன் வச்ச கலெக்ஷன்ஸ். இது வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பல்லுமே வந்துடும், இங்கே பார்டருமே வரும், பல்லுமே இந்த கலரில் வருங்க. ப்ளவுஸுமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் வந்துடும். இந்த சாரீ பாந்தினி டிசைனில் கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா புது கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸில் கொண்டு வந்திருக்காங்க. பியூர் காட்டன் சாரீ உங்களுக்கு ஆஃபீஸ் வேர்க்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். கோபுர டிசைனில் வரும். இந்த கோபுர டிசைனில் வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்டில் ப்ளவுஸ் வந்துடும். உங்களுக்கு பாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். இங்கே பாருங்கள், கீழே வந்து ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த கோபுர டிசைன்ஸில் இப்படி வரும். கலம்காரி டிசைன்ஸில் கொண்டு வந்திருக்கோம். இதில் உங்களுக்கு வித் ப்ளவுஸோட கலம்காரி டிசைன்ஸ். இது 10 பட்டிலேயே உங்களுக்கு கலம்காரி டிசைனோடு வந்திருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா இன்னொரு சூப்பரான ஒரு கலர்ஸில் கொண்டு வந்திருக்கோம். கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சூப்பரான அட்டகாசமான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்குங்க. குரூப்போட லிங்க்குமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. Welcome to Sai Tex. இன்றைக்கி நாம் நீங்கள் கேட்டுகிட்டே இருந்த பியூர் காட்டன் சாரீ தாங்க பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், நிறைய புது கலெக்ஷன்ஸோடு கொண்டு வந்திருக்கோம். இதெல்லாம் என்னென்னு தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாம் இந்த பியூர் காட்டன் சாரீ தாங்க பார்க்க போகிறோம். நிறைய பேர் ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருந்ததுனால இந்த கலெக்ஷன்ஸ் திரும்பி நம்ம கொண்டு வந்திருக்கோம். இந்த சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 399 மட்டும்தாங்க. பியூர் காட்டன் சாரீ. இதில் வந்து நம்ம இன்றைக்கி ரெண்டு கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாந்தினி டிசைன் வச்ச கலெக்ஷன்ஸ். இது வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பல்லுமே வந்துடும், இங்கே பார்டருமே வரும், பல்லுமே இந்த கலரில் வருங்க. ப்ளவுஸுமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் வந்துடும். இந்த சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 399 மட்டும்தாங்க. உங்களுக்கு வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம வந்து இன்றைக்கி பல்காக கொண்டு வந்திருக்கோம். ஒவ்வொரு டைமும் போடும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஓடுறீங்க, திரும்பி கேட்கும் போது வந்து ஸ்டாக் இல்லைன்னு சொல்கிறீங்கன்னு சொன்னதுனால இன்றைக்கி பல்காக கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதனால் நான் வந்து டக்கு டக்குன்னு காமிக்கிறேன். எல்லாமே பார்த்தீங்கன்னா புது கலர்ஸ் டிசைன்ஸோடு கொண்டு வந்திருக்கோங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன் சாரீ. உங்களுக்கு சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 399 மட்டும்தாங்க. அதோடு இல்லாமல் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த பாந்தினி கலெக்ஷன்ஸோட நம்ம 10 பட்டி காட்டன் சாரியும் கொண்டு வந்திருக்கோம். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் 10 பட்டி இல்லாமல் கலம்காரி டிசைன்ஸில் கொண்டு வந்திருக்கோங்க. அதுவுமே நம்ம வீடியோவில் இன்றைக்கி பார்க்கலாம். ஸோ நீங்கள் ரெண்டுமே மிக்ஸ் பண்ண மாதிரி எடுத்துக்கணும். இந்த கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு கலம்காரி டிசைன்ஸ் நான் காமிக்க போகிறேன் 10 பட்டியில், அதுவுமே சேர்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். இது பாருங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பரான கலருங்க.
ரொம்ப புது கலர். உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா இது புது கலெக்ஷன்ஸ்ங்க. இன்றைக்கி நம்ம கொண்டு வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா புது கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ரொம்ப பல்காக கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா நிறைய பேர் ரிப்பீட்டடாக கேட்டுட்ருக்கீங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா நிறைய என்கொயரிஸ் வந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ இன்றைக்கி நிறைய டிசைன்ஸ் அண்ட் கலர்ஸோடு கொண்டு வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. சூப்பரான ஒரு ஆஷ் வித் க்ரீன் கலர். எல்லா சாரியுமே சூப்பரான கலரில் கொண்டு வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் காட்டன் சாரீங்க. பாந்தினி டிசைனில் கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா புது கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸில் கொண்டு வந்திருக்காங்க. பியூர் காட்டன் சாரீ உங்களுக்கு ஆஃபீஸ் வேர்க்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்மக்கிட்ட வந்து டீச்சர்ஸ், டாக்டர்ஸ் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ரெகுலராக இந்த சாரீ வந்து வாங்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஏன்னா இந்த சம்மருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய காட்டன் சாரீ தான் எல்லாருமே யூஸ் பண்ணுறாங்க இல்லைங்களா. உங்களுக்கு ரேட்டுமே பார்த்தீங்கன்னா நம்ம மேனுஃபேக்சரிங் ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். இது வந்து சூப்பரான ஒரு பாந்தினி கலெக்ஷன்ஸில் கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம Sai Texல் இந்த வீடியோவில் ரெண்டு கலெக்ஷன்ஸ் நம்ம காமிக்க போகிறோம். இது வந்து உங்களுக்கு பியூர் காட்டன் சாரியில் உங்களுக்கு பாந்தினி கலெக்ஷன்ஸ். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அதுவுமே பியூர் காட்டன் சாரியில் உங்களுக்கு 10 பட்டி காட்டன் சாரியில் வந்து கலம்காரி டிசைன் வச்சு காட்ட போகிறோம். நீங்கள் வந்து எடுக்கும் போது ஒரே கலெக்ஷன்ஸாக நீங்கள் வந்து ஒரு சிங்கிள் பீஸ் எடுக்கிற மாதிரி இருந்தால் அப்படியே எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் வந்து கொஞ்சம் நிறைய எடுக்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக ரெண்டு கலெக்ஷனும் மிக்ஸ் பண்ண மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரே கலெக்ஷன்ஸில் பல்காக கேட்டிங்கன்னா கிடைக்காது. ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த கலெக்ஷன்ஸ் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு 2 சாரீ வேணும்னா அட்லீஸ்ட் ஒரு 6 ஸ்க்ரீன்ஷாட்னால் கண்டிப்பாக எனக்கு எடுத்து அனுப்புனா மட்டும்தான் என்னால் உங்களுக்கு கொடுக்க முடியும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா 2 சாரீ வேணும்னா கரெக்டாக 2 சாரீ கொடுத்து அனுப்புகிறீங்க. இதில் வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பல்காக எடுக்கும் போது நம்மளுக்கு வந்து இது இல்லைங்க, நீங்கள் வேறு செலக்ட் பண்ணுங்கன்னு நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஸோ நீங்கள் எனக்கு அனுப்பும் போதே ஸ்க்ரீன்ஷாட் வந்து ஒரு ஆப்ஷனோடு அனுப்புங்க. உங்களுக்கு ஒரு 4 சாரீ வேணும்னா அட்லீஸ்ட் ஒரு 10 ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. நம்ம வந்து அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு நம்ம சொல்லுவோம். உங்களுக்கு எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கிறதுனால நான் கொஞ்சம் வேகமாக காமிச்சிட்ருக்கேன். ஸோ உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நல்ல ஒரு பியூர் காட்டன் சாரீ. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 399 மட்டும்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் சாரீ வந்து சாரீ வந்து நீங்கள் ரிசீவ் ஆன பிறகு எனக்கு கண்டிப்பாக ஓப்பனிங் வீடியோ நீங்கள் எடுத்து அனுப்பணும். ஏன்னா எந்த டேமேஜ் இருந்தாலும் கண்டிப்பாக ஓப்பனிங் வீடியோ இருந்தால் மட்டும்தான் நான் வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியுங்க. நீங்கள் வந்து ஓப்பனிங் வீடியோ கண்டிப்பாக எடுங்க. யார் நீங்கள் சிங்கிள் சாரியாக வாங்கியிருந்தாலும் கண்டிப்பாக வந்து ஓப்பனிங் வீடியோ கண்டிப்பாக எடுக்கணும். ஏன்னா நம்மக்கிட்ட ரிட்டர்ன் ஆப்ஷன் இருக்குது. டேமேஜ்னால் நம்ம வந்து ரிட்டர்ன் எடுத்துக்கிறோம். நீங்கள் டேமேஜ்னால் பயப்படவே தேவையில்லை, கண்டிப்பாக ரிட்டர்ன் வந்து நம்மளுக்கு கொடுக்கலாம். ஆனால் ஓப்பனிங் வீடியோ இருக்கணும். ஓப்பனிங் வீடியோ இருந்தால் மட்டும்தான் எங்களுக்கு டேமேஜ் எடுக்க முடியுங்க. இது பாருங்கள், சூப்பரான ஒரு பாந்தினிலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ட்ரிபிள் கலரில் கொண்டு வந்திருக்கோம். எல்லோ க்ரீன் இருக்குங்க. இங்கே உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் கலருமே இருக்குது. ரொம்ப அழகான ஒரு எல்லாமே சூப்பரான கலர்ஸோடு கொண்டு வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், chocolate colour with ash colour. இந்த டைம் பார்த்தீங்கன்னா நிறைய சூப்பரான கலர்ஸுங்க, நிறைய நியூ டிசைன்ஸ் அண்ட் கலர்ஸோடு கொண்டு வந்திருக்கோம். இந்த காட்டன் சாரீ பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஒவ்வொரு டைமும் பார்த்தீங்கன்னா நியூ கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸோடு தாங்க வருது. ரொம்ப அழகான மெரூன் வித் ஒரு பிஸ்கெட் கலரில் இருக்குங்க. எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோபுர டிசைனில் வரும். இந்த கோபுர டிசைனில் வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்டில் ப்ளவுஸ் வந்துடும். உங்களுக்கு பாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். இங்கே பாருங்கள், கீழே வந்து ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த கோபுர டிசைன்ஸில் இப்படி வரும். நிறைய பேர் கோபுர டிசைன்ஸ் வேணும்னு பர்டிகுலராக கேட்குறீங்க. ஸோ ஒவ்வொரு டைமும் வந்து நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா கோபுர டிசைனும் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறோங்க. இது கோபுரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாந்தினி டிசைன் வச்ச மாதிரி கொண்டு வந்திருக்கோங்க. எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 399 மட்டும்தாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம Sai Tex சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. இந்த ரேட்டில், மேனுஃபேக்சரிங் ரேட்டில் நீங்கள் எங்கே வேணால் தேடி பாருங்கள். 399க்கு உங்களுக்கு பியூர் காட்டன் சாரீ வித் ப்ளவுஸோட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வித் ப்ளவுஸோட பியூர் காட்டன் சாரீ நீங்கள் எங்கே தேடினாலும் கிடைக்காதுங்க. நல்ல ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோம். இந்த டைம் இன்னும் நல்ல சூப்பரான குவாலிட்டியில் வந்திருக்குங்க சாரீ கலெக்ஷன்ஸ். ரொம்ப நல்லா இருக்குது. இது பாருங்கள், ஒவ்வொன்றுமே வந்து ஒரு சூப்பரான ஒரு டிசைன்ஸோடு இங்கே பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஷிபோரி டைப்பில் இருக்குது இந்த கலெக்ஷன்ஸ். ப்ளவுஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷிபோரியில் வருதுங்க. ஷிபோரி பிரிண்ட் வச்சு உங்களுக்கு ப்ளவுஸுமே வருது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க்கு, க்ரீனு, ஒரு லெமன் எல்லோ மாதிரி இருக்குது. அந்த மாதிரி ஒரு 3 கலர் மல்டி கலரில் வச்சு வந்திருக்குங்க. எல்லாமே வந்து நியூ கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸோடு கொண்டு வந்திருக்கோங்க.
எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 399 மட்டும்தாங்க. சூப்பரான ஒரு அழகான கலர், எல்லா கலருமே ரொம்ப அழகாக இருக்குது. எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலம்காரி டிசைன்ஸில் கொண்டு வந்திருக்கோம். இதில் உங்களுக்கு வித் ப்ளவுஸோட கலம்காரி டிசைன்ஸ், இது 10 பட்டிலேயே உங்களுக்கு கலம்காரி டிசைனோடு வந்திருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா இன்னொரு கலெக்ஷன்ஸு. இதுலேயும் நீங்கள் அந்த பாந்தினிலுமே சேர்ந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த கலெக்ஷன்ஸ் பாந்தினி கலெக்ஷன்ஸ் மட்டுமே வேணும் உங்களுக்கு, 4 பீஸ் 5 பீஸ் வேணும்னா முடியாதுங்க. ஏன்னா எல்லாமே மிக்சடாக கொஞ்சம் நீங்கள் கலந்து வாங்கிக்கிற மாதிரி வாங்கிக்கலாம். சிங்கிள் பீஸாக எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். எந்த கலெக்ஷன்ஸ் வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதோட ரேட்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளியில் 650க்கு மேலே சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. கலம்காரி டிசைனுங்க, ரொம்ப அழகான ஒரு கலம்காரி டிசைன்ஸில் உங்களுக்கு வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸு. சாரியோட இதோட ரேட்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 399 மட்டும்தான். நம்ம பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ எந்த சாரீ வேணுமோ நீங்கள் டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஆரஞ்சு கலரில் உங்களுக்கு இந்த பீகாக் டிசைன் வச்சு வந்திருக்குங்க. இந்த பாடி ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு வந்திருக்குங்க. இங்கே பாருங்கள், வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். சாரியோட ரேட்டு 399. நீங்கள் வந்து ஆர்டர் எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்ஷனோட எனக்கு நிறைய ஒரு 2 சாரீ வேணும்னா நிறைய ஆப்ஷனோட கண்டிப்பாக நீங்கள் எடுத்து இந்த சம்மருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான ஒரு சூட்டபுளான ஒரு கலெக்ஷன்ஸுங்க. உங்களுக்கு ஆஃபீஸ் வேர்க்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சூட்டபுளாக இருக்கும். டீச்சர்ஸ், டாக்டர்ஸ் இந்த மாதிரி ப்ரொஃபஷ்னலிஸ்ட்டு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ரெகுலராகவே வாங்கிட்டு இருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருமே வந்து இந்த காட்டன் சாரீ கொண்டு வாங்க. ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த கலெக்ஷன்ஸ் கொண்டு வர சொல்லி மட்டும் ஒரு 15க்கு மேலே வந்து கால்ஸ் மட்டுமே வருது. வாட்ஸ்அப்லேயுமே பார்த்தீங்கன்னா இந்த என்கொயரிஸ் ரொம்ப அதிகமாக வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ அதனாலேயே வந்து நான் இப்போ கொண்டு வந்திருக்கேன். இப்போ ஒரு 1 வீக்காக பார்த்தீங்கன்னா 1 வீக் 2 வீக்ஸாகவே நான் வீடியோ கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் தம்பிக்கு எக்ஸாம் இருக்குன்ட்டு. இப்போ அது நடுவில் வந்து இது நான் போட்டிருக்கேங்க. ஸோ வந்து இனிமே பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம வந்து திருப்பி ரிப்பீட்டடாக கொண்டு வருவோம். நிறைய கலெக்ஷன்ஸ், சூப்பரான புது கலெக்ஷன்ஸ் நிறைய உங்களுக்காக வெயிட்டிங்கில் இருக்குங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டோலா சில்க்கு, செட்டிநாடு காட்டன், நிறைய நம்ம சுங்குடி காட்டன் சாரீலேயே ஆஃப் அண்ட் ஆஃப் நிறைய கலெக்ஷன்ஸ் இப்போ புது கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக வெயிட்டிங்கில் இருக்குது. இனிமேல் நிறைய புது கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஸோ புதுசாக பார்க்குறவங்க நம்ம Sai Tex சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் நிறைய நம்ம வந்து கொண்டு வந்துகிட்டே இருக்க போகிறோங்க. இந்த காட்டன் கலெக்ஷன்ஸுமே பார்த்தீங்கன்னா வீக்லி ஒன் டைம் என்னால் எத்தனை முடியுதோ கண்டிப்பாக நான் இதுவுமே கொண்டு வரேன். ஏன்னா எவ்வளோ எடுத்துகிட்டு வந்தாலும் கண்டிப்பாக இது பத்தவே மாட்டேங்குதுங்க. திருப்பி ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருக்காங்க.
Pure cotton saree with blouse. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 399 மட்டும்தாங்க. சூப்பரான ஒரு கலம்காரி உங்களுக்கு டென்பட்டி காட்டன்லேயே பார்த்தீங்கன்னா கலம்காரி டிசைன் பியூர் காட்டன் சாரீங்க. இப்போ பார்த்துட்ருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் காட்டன் சாரியில் டென்பட்டி காட்டன் சாரியில் கலம்காரி டிசைன்ஸ் தாங்க பார்த்துட்ருக்கோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா புது கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸோடு கொண்டு வந்திருக்கோம். இந்த மாதிரி ஒரு கலம்காரி டிசைன்ஸ் டென்பட்டியில் நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. ரேட்டுமே பார்த்தீங்கன்னா நம்ம மேனுஃபேக்சரிங் ரேட்டில் கொடுத்துட்ருக்கோங்க. 399 மட்டும்தாங்க. எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஆப்ஷனோட உங்களுக்கு ஒரு 10 ஸ்க்ரீன்ஷாட் அந்த மாதிரி எடுத்து அனுப்புங்க. இது வந்து உங்கள்கிட்ட நான் ஏன் கேட்குறேன்னா, நீங்கள் கரெக்டாக ஒரு 2 சாரிக்குன்னா 2 ஸ்க்ரீன்ஷாட் இல்லாமல் கொஞ்சம் அதிகமான ஸ்க்ரீன்ஷாட் வச்சு நீங்கள் அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு செலக்ட் பண்ணி சொல்கிறதுக்குமே வந்து எங்களுக்கு கரெக்டாக இருக்கும். சூப்பரான ஒரு கலர்ஸில் கொண்டு வந்திருக்கோம். கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு சூப்பரான அட்டகாசமான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோங்க. நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. இந்த மாதிரி ஒரு கலம்காரி டிசைன்ஸில் கொண்டு வந்திருக்கோம். கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் 399க்கு வாங்கினீங்கன்னா இங்கே வாங்கி பாருங்கள். இந்த சாரீ உங்களுக்கு 399க்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டே வாங்கலாம். சேலஞ்சிங் நான் பண்ணுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு நம்மளுடைய குவாலிட்டியும் பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோம். கலம்காரி டிசைன்ஸில் இருக்குங்க. பாந்தினிலையும் இந்த கலம்காரிலையும் நீங்கள் வந்து மிக்சடாக எடுத்துக்கணும். டென்பட்டியே வேணும், இந்த கலம்காரி டிசைனே வேணும்னாலும் வந்து அப்படியும் கொடுக்க முடியாதுங்க. இல்லை பாந்தினிலையும் வேணும்னாலும் நீங்கள் வந்து மிக்சடாக எடுத்துட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து இதில் 2 அதில் 2 அதை மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Sai Tex சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம குரூப் வந்து நம்ம வாட்ஸ்அப் குரூப்புமே வந்து இருக்குது. இதில் நம்ம வந்து வீடியோ போடாத கலெக்ஷன்ஸுமே பார்த்திங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம போட்டுட்டு தான் இருக்கோம். ரெகுலராக டெய்லியுமே கலெக்ஷன்ஸ் போட்டுட்ருக்கோம். ஸோ வந்து குரூப்போட லிங்க்குமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் போயிட்டு பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட்டில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு ஆஷ் கலர், நல்ல சூப்பரான ஒரு சம்மர் ஸ்பெஷலாக கொண்டு வந்திருக்கோம். நம்ம Sai Tex பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ரெகுலராகவே நிறைய பேர் நம்மக்கிட்ட வாங்கிட்டு இருக்கீங்க. ஒன் டைம் வாங்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக அவங்க பார்த்தா ரெகுலராக வாங்குறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட குவாலிட்டி அந்த அளவுக்கு இருக்குங்க. ரேட்டுமே பார்த்தீங்கன்னா எல்லா கலெக்ஷனுமே பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். சூப்பரான ஒரு கலம்காரி டிசைன்ஸ் ரொம்ப அழகாக இருக்குங்க. எல்லா டிசைன்ஸுமே ரொம்ப யூனிக்காக கொண்டு வந்திருக்கோம். எந்த கலருமே வந்து எந்த கலருமே எந்த கலர் எடுக்கிறதுனே நம்மளுக்கு செலக்ட் பண்ணுறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும் உங்களுக்கு. அந்த அளவுக்கு எல்லாமே ஒரு சூப்பரான டிசைன்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸில் கொண்டு வந்திருக்கோம். சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 399 மட்டும்தாங்க. இங்கே பாருங்கள், சூப்பரான ஒரு சாக்லேட் கலர். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஆர்டர் பண்ணிவிடுவாங்க. இந்த மாதிரி கலர் சாக்லேட் கலர்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஃபேவரட்டான கலராக இருக்கும். சூப்பரான ஒரு ஆரஞ்சு கலருங்க. எல்லா கலருமே டிசைனுமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரொம்ப சூப்பராக கொண்டு வந்திருக்கோம். சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 399 மட்டும்தாங்க. கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம Sai Tex சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.